மார்கழி இருபத்தி ரெண்டு, திருப்பாவை பாசுரம் இருபத்தி ரெண்டு. அங்கன்மா ஞானத்தரசர் அபிமான பங்கமாய் வந்து நின் பள்ளிக்கட்டில் கீழே சங்கமில் பார்ப்போல் வந்து தலை பெய்தும் கிங்கினி வாய் செய்த தாமரை பூ போலே செங்கஞ்சிறுஜீதை எம்மை வீழாவோ திங்களும் ஆதித்யனும் எழுந்தாற் போல் அங்கம் இரண்டும் கொண்டு எங்கள் மேல் நோக்குதியே எங்கள் மேல் சாபம் விழுந்த எலோரெம்பாவாய். பொருள்: உன் பள்ளி கொண்டுள்ள கட்டிலை சுற்றிலும் சத்சங்கத்துக்கு வந்த பக்தர்கள் காத்து நிற்கிறார்கள். அவர்களைப் போல் நாங்களும் உன் அருகில் காத்து நிற்கிறோம். உன் சிவந்த தாமர்கள் தாமரை கண்களை கொண்டு சிறுக சிறுக திறந்து வீக்க மாட்டாயா? அந்த கண்களை கொண்டு எங்களை பார்த்தால் எங்கள் எல்லா பாவங்களும் சாபங்களும் தீர்ந்து விடுமே. நன்றி.